குறிப்பாக இஸ்ரேலுக்குள் செயல்படக்கூடிய ஹரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ராணுவத்தை மேற்கோள் காட்டி, ராணுவத்தினுடைய சில முக்கியமான அதிகாரிகள் சொன்ன செய்திகளை மேற்கோள் காட்டி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, காசாவில் உதவி எடுப்பதற்காக, உணவுகளை பெற்றுக்கொள்வதற்காக வரக்கூடிய அப்பாவிகள் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை நடத்துமாறு எங்களுக்கு ராணுவம் தான் கட்டளையிட்டது. காசாவுக்குள்ள எந்த உணவுகளும் போகல, அதை புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு செய்தி ஒன்று இன்றைக்கு வெளியாக இருக்கு. என்னன்னா, நமக்கு தெரியும், இடையில நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்விதான், பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு எதிராக அங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களாமே. யாருமே ஆர்ப்பாட்டம் நடத்தல. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதுவரைக்கும் 629 நாட்களாக அங்கு என்ன நடைபெறுகிறது என்கிற செய்திகளை தொடர்ந்து நம்ம பார்த்து வந்திருக்கக்கூடிய நேரத்தில் 630வது நாளாகவும் இன்று நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை தான் இன்றைய இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோவுக்கு செல்வதற்கு முன்பதாக ஒரு சுய பரிசோதனையாக நம்ம சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்குது. அது என்னன்னா, நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்தில் ஒரு 53 நாடுகள் அரபு இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. உலகத்தில் ஒரு செயினாக இருக்கக்கூடிய மிகவும் பலம் வாய்ந்த நாடுகள் என்று சொன்னால் அது அரபு இஸ்லாமிய நாடுகளாகத்தான் இருக்கும். காரணம் என்னன்னா, செல்வம் தலைக்கு மேலே கொளித்து போயிருக்கிறது. அவர்களுக்கு வேண்டிய வளங்களை இறைவன் அள்ளி கொடுத்திருக்கிறான். அப்படி இருந்தும் காசா மக்களை அவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எத்தனையோ அரசாங்கங்கள் ஏதோ ஒரு மூலையில ஒருவர் பாதிக்கப்பட்டாலும் குரல் எழுப்புகிறவர்கள் கூட காசாவில் கடந்த 600 நாட்களுக்கு மேலாக இதுவரைக்கும் 75,000க்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் 1,35,000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி கவலைப்படுவதை நீங்கள் காண முடியாது. நமக்கு தெரியும், ஒரு 2 வாரங்களுக்கு முன்பதாக இந்தியாவில் ஒரு பெரிய விமான விபத்து நடந்தது. அந்த விபத்தில் பல அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள் அன்றும் இன்றும் என்றும் இருக்கிறது. ஆனாலும் அவர்களை பற்றி ஊடகங்கள் பேசிய அளவுக்கு கூட எந்த இடத்திலையுமே காசா மக்களை பற்றி பேசுவதை நீங்க பார்க்க முடியாது. அவர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும், உச்சமாக கொடுக்கப்பட வேண்டும். அவர்களும் அவர்களுடைய உறவுகளை தேடி நகர்ந்த அந்த சந்தர்ப்பத்தில் தான் தவிர்க்க முடியாமல் அந்த விபத்து ஏற்பட்டது. அது விபத்தாக ஏற்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இது தெரிந்து கொண்டே அவர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான அனுதாப அலையை நீங்க இப்படி பார்க்க முடியாது. இப்படி உலகமே பார்த்து கொண்டிருக்கும் போது இன்றைக்கும் அந்த மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன பண்ண முடியும் என்று பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு விவகாரங்கள் பண்ணலாம். ஒன்று, அவர்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப முடியும். இரண்டாவது, அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்க முடியும். பிரார்த்தனையை தொடர்ந்து செய்து வாருங்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் கேட்டு வாங்க பாலஸ்தீன மக்களுக்காக. ஒவ்வொரு தொழுகைகளிலும் சுஜூதிலும் அத்தைஹாத்திலும் அவர்களுக்காக துஆ செய்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை மறவாது ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு எதிர்வருகிற 30ஆம் தேதி திங்கட்கிழமை சரியாக 3:30 மணிக்கு கொழும்பு கொம்பன்ய வீதியில இருந்து, ஸ்லேவ் ஐலண்ட்ல இருந்து கொழும்புல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதுவர் ஆலயத்தை நோக்கி மாபெரும் பாலஸ்தீன விடுதலை பேரணி ஒன்று நடைபெற இருக்கிறது. ஜோசப் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த பேரணியில இன மத குல ஜாதி வேற்றுமைகள் இல்லாமல் பல சகோதரர்களும் அன்பர்களும் தாய்மார்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எனவே இலங்கையின் அனைத்து பாகங்களிலும் இருந்து அனைத்து சகோதரர்களும் இதிலே பங்கெடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். தயவு செய்து இதிலே வந்து கலந்து கொள்ளுங்கள். நம்முடைய உணர்வுகளை ஜனநாயக ரீதியாக காட்டுவதற்கான வாய்ப்பு இது. நம்முடைய பிள்ளைகள் கொல்லப்பட்டால் எப்படி உணர்வோமோ அப்படி உணர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுப்பதற்கு இப்பொழுதே தயாராகுங்கள். எதிர்வருகிற திங்கட்கிழமை சரியாக 3:30 மணிக்கு ஸ்லேவ் ஐலண்டில் இருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த நடைபவனி பேரணி கொழும்புல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதுவர் ஆலயம் வரைக்கும் செல்ல இருக்கிறது. ஒன்றிணைவோம், கரம் கோர்ப்போம், ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக முன்னிற்போம் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்துல வைத்துக்கொண்டு இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளில் திடீரென்று லெபனானுடைய பகுதிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மீண்டும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. லெபனான்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளை நோக்கித்தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்திவிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் நடத்திய தாக்குதல்கள் அங்க இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்டது என்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. ஹிஸ்புல்லாக்கள் அந்த இடத்துல இல்லை, அவர்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே இல்லை என்று இன்னைக்கு லெபனான் கவர்மெண்டே அறிவிச்சிட்டாங்க. பொதுமக்களை இலக்கு வைத்து மீண்டும் ஹிஸ்புல்லாக்களை சீண்டுகிற ஒரு காரியத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஈடுபட்டு வருகிறது என்பதை நம்ம இதிலிருந்து பார்க்க முடிகிற அதே நேரம் இன்றைக்கும் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 72 அப்பாவிகள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்க வேண்டும். அவர்களை இணை வைக்காத பட்சத்தில் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறக்கூடியவர்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். எனவே அந்த பிரார்த்தனையை அவர்களுக்காக செய்து கொள்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய செய்திகளுக்கு போறதுக்கு முன்பதாக நிறைய பொய்யான செய்திகள் ஸ்ப்ரெட் ஆகிற காட்சியை நீங்க பார்ப்பீங்க. ஆயத்துல்லா அலி ஹாமனியை காணவில்லை. இந்த இந்தியாவில் இருக்கிற கொஞ்சம் யூடியூபர்ஸ் சுப்ஹானல்லாஹ் எங்க போய் இவங்களை வைக்கிறேன்னு தெரியல. அந்த தம்பி பொக்கிஷம் அதுக்குன்னு ஒரு Video போட்டிருக்காப்புல, என்னன்னா ஹாமனியை காணலை. இந்த காணலைன்னா என்ன நடந்தது? யுத்தமே நின்று போச்சு. அதுக்கு அப்புறம் அவர் எங்க போனாரு? அவர் நேற்று வந்து டிவியில பேசிட்டு போறாரு, நான் இருக்கிறேன் இந்த பாருங்க, அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை பண்ணிட்டு போறாரு. அவரை காணலன்னு சொல்லி Video போடுற காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அது பச்சை போய் அவர் இருக்கக்கூடியதை கண்ணுக்கு முன்னாடி உலகமே பார்த்துருச்சு. ரெண்டாவது, 2 மில்லியன் இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலை விட்டு தப்பி ஓடிவிட்டார்கள், இனிமே வாழ முடியாதுன்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்புறாங்க. இதை நிறைய பேர் பரப்புறாங்கன்னு அப்படியா மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னுக்கிட்டு முதல்ல இது பொய்யான செய்தி. அப்படி யாருமே அங்கிருந்து வெளியேறலை. யுத்தம் காரணமாக ஏற்கனவே 1 மில்லியனுக்கு மேல ஆரம்பத்திலிருந்தே வெளியேறிட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த ஈரான் இஸ்ரேல் கன்ஃபிளிக்டுக்குள்ள 2 மில்லியன் 20 லட்சம் பேர் வெளியே போனதாக சொல்லப்படக்கூடிய செய்தி பச்சை பொய்யான செய்தி. அப்படி எதுவுமே நடக்கவில்லை. ஆரம்பத்தில் அவங்க சைப்ரஸுக்கு கொஞ்சம் பேர் பெரிய அளவில் டாலர்கள் செலுத்தி கடல் வழியாக போய் கொண்டிருந்தாங்க. அவர்களும் மீண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன அரசாங்கம், இஸ்ரேலிய கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் காசாவுக்குள்ள உணவுகள் செல்கிறது, லாரி லாரியா சாப்பாடு போகுது என்கிற செய்திகள் பரப்பப்படுகிறது. இதுவும் பச்சை பொய்யான செய்தி. அதுல கொஞ்சம் பேர் அட்வான்ஸா போய் அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தங்க கையில் எடுத்து மக்களுக்கு அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் சொல்றாங்க. இதுவும் பச்சை பொய்யான செய்தி. ஒரு உணவு வாகனம் கூட இதுவரைக்கும் காசாவுக்குள்ள கடந்த 4 மாதங்களாக உள்ளே நுழையவில்லை என்பதையும் நம்ம கவனிக்கிற அதே நேரத்தில் இன்னும் சில பேர் அட்வான்ஸா போய் இங்க பாருங்க, ஈரான்ல இருந்து உணவுகள் போயிருக்குது, அந்த லாரிகள் வரிசையா நிக்கிறத பாருங்க, ஈரான்ல இருந்து தனியா எல்லாம் உணவெல்லாம் அங்க போக தேவையில்லை, வெளியில 13,000 கண்டெய்னர் இருக்குது ரஃபா பார்டர்ல, அதுல ஒரு கண்டெய்னராவது உள்ள போகுதான்னு பாத்தீங்கன்னா அதுவும் போகல. முதல்ல ஈரான் இஸ்ரேலுக்கு அடிச்சுட்டாங்கிறதுனால ஈரான் எப்படி தெரியுமா அவர்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஈரானோ சவுதியோ எந்த நாட்டில இருந்தும் ஒரு உணவு கண்டெய்னர் கூட காசாவுக்குள்ள நுழையவில்லை என்பதையும் நாம் இந்த இடத்திலே திட்டவட்டமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் பொய்யாக பரப்பப்படுகிற செய்திகள்ங்கிறத மனதிலே கொள்ளுங்கள். அந்த மக்களுக்கான பிரார்த்தனைகள் கூட உணவு போகுதாமே அப்படின்னு தடைப்பட்டு விடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். தயவு செய்து கஃபாபில் மரி கதிபன் ஐயோ ஹத்திஸ பிகுல்லி மாசமிய என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புகிறவன் பொய்யன் என்கிறார்கள். எனவே அந்த பொய்யன் லிஸ்ட்ல சேர்ந்துடாதீங்க, வர்றதையெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. தயவு செய்து அது உண்மையா பொய்யா என்பதை இனம் கண்டுகொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள்ல மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்தவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை சர்வதேச மட்டத்திலே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த செய்திகளுக்கு இன்றைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் மாறி மாறி பல அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுக்குள் செயல்படக்கூடிய ஹரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ராணுவத்தை மேற்கோள் காட்டி, ராணுவத்தினுடைய சில முக்கியமான அதிகாரிகள் சொன்ன செய்திகளை மேற்கோள் காட்டி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, காசாவுல உதவி எடுப்பதற்காக உணவுகளை பெற்றுக்கொள்வதற்காக வரக்கூடிய அப்பாவிகள் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை நடத்துமாறு எங்களுக்கு ராணுவம் தான் கட்டளையிட்டது. காசாவுக்குள்ள எந்த உணவுகளும் போகல, அதை புரிஞ்சுக்கிறீங்க. ஆனா இப்ப உணவு எடுக்க போறாங்களே, அங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து காசா ட்ரஸ்ட்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட்டை உண்டாக்கி இருக்கிறாங்க. அந்த ட்ரஸ்டால நாங்க உணவு கொடுக்க போறோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உணவு எடுக்க வருகிற மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க உணவு கொடுக்கல, ஆனா கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துக்கு போகிற மக்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்துங்கள், அவர்களை கொல்லுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு ராணுவம் உத்தரவிட்டது. ராணுவ தலைமையகத்திலிருந்து உத்தரவு வந்தது.
நாங்க அவங்களை கொன்றோம். 500க்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஒரு 12 நாட்களுக்குள்ளாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்டவர்கள் உணவு எடுப்பதற்காக போன இடத்துல கொல்லப்பட்டிருக்கிறாங்க பாலஸ்தீன அப்பாவிகள் என்கிற நிலையில அந்த இராணுவத்தினுடைய அதிகாரிகளை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாலஸ்தீனத்திலிருந்து உணவு தேடுவதற்காக வந்த யாரும் ஆயுதங்களோடு வரவில்லை, அவர்கள் நிராயுதபாணிகளாகத்தான் வந்தார்கள், அவர்கள் எங்களோடு சண்டையிட வரவில்லை, எனவே அவர்கள் மீது நிராயுதபாணியாக இருக்கிற நேரத்திலையும் துப்பாக்கிச்சூடு நடத்துங்க என்கிற அறிக்கையை எங்களுக்கு இராணுவம் தந்தது, நாங்கள் ஷூட் பண்ணினோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உலக மகா கொடூரம் இதை விட வேறு என்ன வேண்டும் என்பதை நம்ம யோசிக்கணும். என்னன்னா, ஆயுதமே அவங்களோட கையில இல்லை, அவங்க உணவு எடுக்க வந்தவங்க, அவங்களை சுட்டு கொள்ளுங்க என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு பகிரங்கமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமே வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்திகள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை இஸ்ரேலுக்குள் மட்டுமல்ல சர்வதேச அளவிலும் உண்டாக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய அந்த வீடுகளை எல்லாம் குண்டு போட்டு அழிச்சதுக்கு பிறகு வீடுகளை மொத்தமா புல்டோசர் போட்டு போட்டு உடைக்கிற காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த புல்டோசர் போட்டு உடைப்பதற்கு அங்க இருக்கக்கூடிய பல கம்பெனிகளுக்கு அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கான்ட்ராக்ட்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வீட்டை உடைக்கிறதுக்கு 5000 ஷேக்கல்கள் வழங்கப்படுகிறது. ஷேக்கல்ங்கிறது இஸ்ரேலுடைய நம்ம நாட்டில் ருபீஸ் மாதிரி, இந்தியாவில் ருபீஸ் மாதிரி, யூஎஸ்ல டாலர் மாதிரி, இஸ்ரேலில் வந்து ஷேக்கல் என்று சொல்லுவாங்க. 5000 ஷேக்கல் கொடுப்பாங்க ஒரு வீட்டை உடைக்கிறதுக்கு. எனவே அதுக்கு தனி கம்பெனிகள் என்ன பண்றாங்கன்னு கேட்டால் அந்த கான்ட்ராக்டை எடுத்துக்கிட்டு வந்து வீடுகளை உடைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இஸ்ரேலுடைய இந்த காரியம் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி இன்றைக்கு பல மனிதநேய மிக்கவர்களே இன்றைக்கு ஆழ்ந்த கவலைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய அதிகாரிகள் சொல்கிறார்கள், இந்த உதவி மையங்கள், உணவு எடுக்க போகிற உதவி மையங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா ஒரு போர்க்களம் போன்று இருக்கிறது. அவங்க தாக்குதல் படைகளை மீது தாக்குதல் நடத்த வருகிற படைகள் மீது ரிப்பீட் தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு எங்களுக்கு அட்டாக் பண்ண சொல்றாங்க. எனவே அந்த அப்பாவிகள் மீது நாங்களாக ஷூட் பண்ணல, ராணுவம் சொல்லித்தான் இந்த ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இதைவிட ஒரு யுத்த நிறுத்த மீறலுக்கான ஆதாரம் இஸ்ரேல் மீது தேவையில்லை என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் காசாவுல நோயாளிகளுக்கு கொடுப்பதற்கு மருந்துகள் இல்லை, எனவே அவர்களுக்கு காலாவதியான மருந்துகளை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம். இந்த டேட்டுக்கு பிறகு இந்த மருந்தை கொடுக்க கூடாதுன்னு வச்சிருப்பாங்கல்ல, ஒரு மருந்துக்கு இவ்வளவுதான் டேட்டுன்னு நிர்ணயிச்சிருப்பாங்க. அந்த டேட்டை தாண்டிய காலாவதியான மருந்துகளை கூட நாங்கள் கொடுக்கிறோம், எங்ககிட்ட மருந்து இல்லை, வேற வழியே இல்லை என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் காசாவில் 17,000 குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அப்பாவித்தனமான கவலைக்குரிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கைதிகளுடைய குடும்பங்கள் நாளைய தினம் இஸ்ரேலில் ஒரு பாரிய நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். நாளை இஸ்ரேலில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது, அத்தனை பேரும் கலந்து கொள்ளுங்கள் என்கிற அறிவிப்பை அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றைக்கு நிறைய தாக்குதல்களை இஸ்ரேல் மேல நடத்தி இருக்கிறாங்க. குறிப்பாக தெற்கு காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹான் யூனுஸுக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அபாசன் அல் கபீரா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஒரு வெஹிக்கிளை இலக்கு வைத்து யாசின் 105 என்கிற அவர்களுடைய தயாரிப்பு ஆயுதத்தை கொண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதிலே ஒரு வாகனம் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டிருக்கு, அதற்குள் இருந்தவர்களும் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கு. குறைந்தது 5 பேர் அதற்குள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம். அதை தாண்டி ஜபாலியாவினுடைய கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வெஹிக்கிள்ஸ் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறோம். அதிலே 3 வெஹிக்கிள்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு. எனவே 4 வெஹிக்கிள்கள்னா குறைந்தது 20 பேர் இன்றைக்கு பாலஸ்தீன சுதந்திர போராட்ட ராணுவம் சார்பாக இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழுக்களில் இன்னும் ஒரு குழு அறிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியில தெற்கு காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹம்மாது பகுதிகளில், ஹான் யூனிஸினுடைய ஹம்மாது பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வெஹிக்கிள் இருந்த ஏரியாவில் மோட்டார் குண்டு தாக்குதல்களை சரமாரியாக நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படவில்லை என்கிற நிலையில இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் தாக்குதல்களுடைய ஒரு லிஸ்டையே வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டை நாம பார்த்தோம்னு சொன்னா கடந்த திங்கட்கிழமையிலிருந்து நடத்திய ஒரு தாக்குதல் பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக சுஜாயா பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய தாலல் முந்தர் என்கிற ஒரு பகுதி, அந்த பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு சிப்பாயை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். கான் யூனுசுக்கு வடக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வெஹிக்கிள்ஸ் இருந்த பகுதிகளில் நாங்கள் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறோம், ஷெல் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வடக்கு காசா பகுதிகளில், நார்த் காசா பகுதிகளில், ஜபாலியாவுக்கு கிழக்கு பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் 2 மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறது என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று அவர்களுடைய இராணுவத்தை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கேரியர் வெஹிக்கிள் ஒன்றையும் நாங்கள் அழிச்சிருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணை இராணுவ பிரிவுகளாக இயங்கக்கூடிய கிட்டத்தட்ட 4 இராணுவ பிரிவுகள், அவங்களுடைய பேர்களை நம்ம சொல்ல முடியாது, அந்த இராணுவ பிரிவுகள் இணைந்து இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை நஹல் ஓஸ் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய இராணுவ பேஸ் மேலேயே அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. மீண்டும் ராக்கெட் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை இராணுவம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். இதுவரைக்கும் அவர்கள் பாலஸ்தீன இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக மீண்டும் மீண்டும் ராக்கெட் தாக்குதல்களை நடத்துகிற அளவுக்கு அவர்களிடத்தில் பலமும் வளமும் இருக்கிறது என்பதை இது மீண்டும் காட்டுகிறது என்பதை நாம் கவனிக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் இந்த செய்திகளால் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது என்கிறது அல் ஜசீரா. ஏன்னா இன்னைக்கு 630 நாளை தாண்டிட்டோம். ஈரானோட ஒரு யுத்தம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்படி நடந்ததற்கு பிறகும் இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தொடர்ந்து இஸ்ரேலிய மெர்காவா டேங்குகள் இன்னைக்கும் 2 மேல அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. 3 வெஹிக்கிள் போது மொத்தம் 5 வெஹிக்கிள், ஒன்றுக்குள்ள 5 பேர் வச்சா கூட 25 பேருக்கு மேல இன்னைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த செய்திகள் எதையுமே இஸ்ரேலுடைய ஊடகங்கள் வெளியிடுறதை நீங்க பார்க்க முடியாது. 2 பேர் செத்துட்டாங்க, 3 பேர் செத்துட்டாங்கிற செய்தியில சொல்றாங்க. இன்றைக்கும் 25க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் நஹல் ஓஸ் ராணுவ தளத்தின் மீது ராக்கெட் தாக்குதல்கள் ஏவி இருக்கிறார்கள் என்றால் இன்னும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திடத்தில் ராக்கெட் கேப்பபிலிட்டி இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. எனவே பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அவர்களுடைய பலத்தோடும் வளத்தோடும் இருந்து கொண்டு மீண்டும் தாக்குதல்களை தொடர்கிறார்கள் என்கிற நிலையில ஒரு செய்தி ஒன்று இன்றைக்கு வெளியாக இருக்கு. என்னன்னா, நமக்கு தெரியும், இடையில நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்விதான், பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு எதிராக அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களாமே. யாருமே ஆர்ப்பாட்டம் நடத்தலை. இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிற இடத்துல ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா, உள்ள வந்து பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டம் நடத்தியதை BBC போன்ற ஊடகங்கள் எடுத்து பெரிய ஒரு செய்தியாக காட்டி கொண்டிருந்தாங்க. இவங்க யாரு என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இவங்க யாசர் அபு ஷபாப் என்கிற ஒரு துரோகியினுடைய தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய, இஸ்ரேலால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆயுத குழு என்கிற செய்தி வெளியாகி இருந்தது. அப்படியான சந்தர்ப்பத்தில் இந்த யாசர் அபு ஷபாப் என்கிறவனுக்கு இந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேல் ஆயுதங்களை கொடுக்குறாங்க, அவனுக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறாங்க. ஒரு 30 பேர் அளவுக்கு தான் அவங்க இருப்பாங்க என்று சொல்லப்பட்ட நிலையில அவனோடு இன்னும் சில துரோகிகள் சேர்ந்து கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அவனை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தோடு மோத விடுகிறார்கள். பாலஸ்தீன விடுதலை இராணுவம் ஆல்ரெடி இஸ்ரேலோட சண்டை பிடிக்க வேண்டியிருக்குது, தங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டியிருக்குது, அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், மருந்துகளை எப்படியாவது கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்குள்ளாக துரோகிகள் இவங்களும் இடையில வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு எதிராகவும் சண்டை பிடிக்க வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த துரோகிகள் இஸ்ரேலிருந்து வெப்பனையும் காசையும் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிற நேரத்தில் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்ன செஞ்சாங்கன்னா, 3 பணைய கைதிகளுடைய பாடிகளை நாங்கள் மீட்டிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு அறிவிப்பை விடுத்துட்டு இருந்தாங்க. 3 பேர் பணைய கைதிகளாக பலஸ்டைன் போராளிகளிடத்துல இருந்த 3 பேருடைய உடல்கள், சடலங்களை நாங்கள் மீட்டிருக்கிறோம் அப்படின்னாங்க. இதை அவங்க மீட்டதாக அறிவிச்சிட்டாங்க 3 நாளைக்கு முன்னாடி. இன்னைக்கு அதே குரூப் என்ன பண்றதுன்னு கேட்டா, இந்த உடல்கள் 3 உடல்கள் காசாவுக்குள் இருந்து யாசர் அபு ஷபாப் குரூப் மூலமாக மீட்டெடுத்து எங்களுக்கு தரப்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு முழுவதும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஊடகங்களை கலாச்சி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க, கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க தானடா மீட்டதா சொன்னீங்க, மீட்டதா சொல்லிவிட்டு இப்ப யாசர் அபு ஷபாப் குரூப் மீட்டதா ஏன் பொய் சொல்றீங்க? அவங்கள பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வச்சு வெளுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க காப்பாற்றி மீட்டு தந்தாங்க என்று சொன்னா அவங்க உயிரோட மீட்டு தந்திருக்க வேண்டியதானே, ஏன் பணத்தை கொண்டாந்து தந்துட்டு போனாங்க என்று சொல்லி கேவலமாக பேசக்கூடிய நிலையும் உருவாகி இருக்கிறது. எனவே எப்பொழுதுமே இந்த சுதந்திர போராட்டங்கள் வெற்றி அடைவதற்கு தாமதமாவதற்கான மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? துரோகிகளாக இருப்பவர்கள் தான். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு சுதந்திர போராட்ட காலத்தின் போதும் இப்படியான துரோகிகள் இருந்திருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீனத்துக்குள்ள யாசர் அபு ஷபாப் என்கிற ஒருவனுடைய தலைமையில சில துரோகிகள், இஸ்ரேலுடைய அடியாட்கள், கையாட்கள் கிளம்பி வந்திருக்கிறாங்க. அவங்க தான் இப்பொழுது பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு எதிராக அவ்வப்போது தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அவர்களை இனம் கண்டிருக்கிறோம், அவர்களோடு நாங்கள் கடுமையாக நடந்து கொள்வோம், அவர்களை உயிரோடு பிடிப்போம் அல்லது அவர்கள் மீது தாக்குதல்களை நடத்துவோம் என்று பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் அறிவித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. வருகிற செய்திகள் உண்மையா பொய்யா என்பதை அறிந்து அதை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு பக்குவத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான நேரத்தில் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு உணவே போகலை என்கிற ஒரு நேரத்தில் இந்தா உணவு போகுது அந்தா உணவு போகுதுங்கிற செய்திகளை தயவு செய்து பொய்யாக பரப்பாதீங்க. அது அவர்களுக்கு உண்மையிலேயே உணவு போகாமல் இருப்பதற்கான ஒரு காரணமாக மாறிடும். ரெண்டாவது, துவா கேட்குறவங்க கூட அப்போ உணவெல்லாம் போகுது அப்போ போதுங்கிற ரீதியில் அவங்களுக்கு கிடைக்கிற பிரார்த்தனையை இல்லாமலாக்குறீங்க.
அந்த மாதிரியான காரியங்களை யாரும் செய்யாதீர்கள் என்கிற கோரிக்கையும் விடுத்தவனாக எதிர்வருகிற 30ஆம் தேதி திங்கட்கிழமை 3 மணிக்கு கொழும்பு கொம்பன்ய வீதியில இருந்து ஆரம்பிக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை பேரணியில் அனைவரும் பங்கெடுப்போமாக என்கிற அழைப்பை விடுத்துக் கொள்கிறேன். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்காக தொடர்ந்தும் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.